தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இன்று தமிழக ஆளுநர் Rn ரவியை ஆளுநர் மாளிகையில் சந்தித்தார். இது தொடர்பாக கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் வெளியிட்ட அறிக்கையில், இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தலைமையில் ஆளுநர் Rn ரவியை சந்தித்து மனு அளித்தோம். எங்கள் மனுவில் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்றும் அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளோம். மேலும் தமிழகம் முழுவதும் அண்மையில் பெய்த பருவமழை மற்றும் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் உரிய நிவாரணம் கிடைக்கவில்லை. இந்த விவகாரத்தில் மாநில அரசு கேட்கும் நிவாரணத் தொகையை ஒன்றிய அரசு முழுமையாக வழங்க வேண்டும் என மனுவில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. எங்கள் கோரிக்கைகளை கேட்ட ஆளுநர் அவற்றை பரிசீலிப்பதாக கூறினார். அவருக்கு எங்களின் நன்றி என்று அறிக்கையில் கூறியுள்ளனர். முன்னதாக பெண்களுக்கு அரணாக நிற்பேன் என கைப்பட கடிதம் ஒன்றையும் விஜய் வெளியிட்டிருந்தார். இதனிடையே கட்சி தொடங்கி முதன்முறையாக ஆளுநரை விஜய் சந்தித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.